நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு, நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிர பதிவு. முதல்ல நம்ம கன்னி லக்னம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். கன்னி லக்னம்ங்கிறது வந்து உபய லக்னம். உபய லக்னத்துக்கு எப்பவுமே பாதகாதிபதினு சொன்னால் ஏழாம் வீட்டு அதிபதி. ஸோ கன்னி லக்னத்துக்கு ஏழாம் வீடு யாருன்னு பார்த்தா மீனராசி. மீனராசி அதிபதி குரு. குரு வந்து பாதகாதிபதி, கெடுதலை பண்ணக்கூடிய நபர். அதாவது அந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு யாரெல்லாம் நண்பனாக இருக்கணும், அவங்க உங்களுக்கு டவுன்ஃபாலே உங்களுடைய நண்பர்களால் தான். ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை நம்பாதீர்கள். இன்ஃபேக்ட் லைஃப்பில் கூட சில நபர்கள் வந்து உங்கள் லைஃப் பார்ட்னராக வரவங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக வரவங்கெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன், சனி, புதன். அதாவது சனி வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி, சுக்கிரன் வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி, யோகாதிபதி, பாக்யாதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி புதன். ஸோ லக்னாதிபதி புதனே உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம். ஆனால் கெடுதலை பண்ணக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு கேட்டால் சூரியன், குரு, செவ்வாய், சந்திரன். சூரியன், குரு, செவ்வாய், சந்திரன், இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு நெகட்டிவ் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், சுக்கிரன், புதன், சனி. யோகாதிபதி கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் தான் யோகாதிபதி கிரகங்கள். அப்போ சனி ஏன் இல்லை சார், சனி யோகாதிபதி கிடையாதுன்னு கேட்டால் சனி அந்த இடத்துல சேர்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அவர் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. ஸோ சனி உங்களுக்கு சில சமயம் ஆரோக்கிய சங்கடத்தையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களான சுக்கிரன், புதன், சனியாக இருந்தாலும் யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்ட்டு சொன்னால் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் 10ஆம் வீட்டு அதிபதியான புதனும் தான். இதில் புதன் வந்து கன்னியில் இருந்துட்டா உங்களுக்கு அந்த புதனுக்கு உண்டான கல் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதே புதன் ஏழாம் இடமான மீனராசியில் இருந்தால் கண்டிப்பாக கன்னி புதன் பகவானுக்கு உண்டான பச்சை மரகத கல் போடணும். இந்த இடத்துல நீங்கள் அணிய வேண்டிய கல்லுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வைரக்கல் மற்றும் புதனுக்கு உண்டான பச்சை மரகதக்கல். சரி சார், எந்த உலகத்தில் அதை அணியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அணிய வேண்டிய கல் பார்த்தீங்கன்னா சுக்கிரனாக இருந்தால் அதை தங்கத்தில் மட்டுமே அணிய வேண்டும். வெள்ளியில் போடலாமான்னு கேட்டால் வெள்ளியில் not advisable. சரி, ஸோ குரு எங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல குரு வந்து பாதகாதிபதி இல்லை மாரகாதிபதியாக இருந்தால் கூட சுக்கிரனுக்கு தான் பவர் ஜாஸ்தி. அதனால் ஏன்னா சுக்கிரன் வந்து குருவுக்கு மாப்பிள்ளை, அதாவது குருவுடைய மகளை திருமணம் செய்தவர் சுக்கிரன். அதனால் சுக்கிரனுக்கு என்றைக்குமே மரியாதை உண்டு. அதனால் சுக்கிரன் வந்து சுக்கிரனை தாங்கக்கூடிய, அதாவது வைரக்கல்லை தாங்கக்கூடிய தங்கம் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தாது. அதே சமயம் புதனுக்கு உண்டான பச்சை மரகதக்கல் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அது வந்து இடது கையில் போடுறதா இருந்தால் வெள்ளியில் போட்டுக்கலாம், வலது கையில் போடுறதா இருந்தால் வெள்ளியோ தங்கத்திலோ சேர்த்து போட்டுக்கலாம். அதாவது வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ ஏதாவது ஒன்றில் போடலாம். ஆனால் இடது கையில் போடுறதா இருந்தால் இடது கை மோதிர விரலில் அணிவதாக இருந்தால் அது வெள்ளியில் மட்டும்தான் போடணும், தங்கத்தில் போடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வலது கையில் தங்கம் அணிவது சிறப்பு இடது கையை காட்டிலும். ஏன் அப்படின்னு கேட்டால், இது வந்து not because வந்து தங்கம் வந்து வசதி வாய்ப்பு, வெள்ளி வந்து வசதி, அப்படி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். தங்கத்துக்கு இன்னும் வேல்யூ ஜாஸ்தி. ஏன்னா வெள்ளியை காட்டிலும் தங்கம் வந்து கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல் பிளானட், பவர்ஃபுல் பார்ட்டிக்கல். அதனால் வந்து தங்கத்தை வலது கையில் தான் போடணும். சில பேர் இடது கையில் போடலாம், தப்பு கிடையாது. அது யாருக்குன்னா அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர பொதுவான பலனாக நம்ம சொல்லக்கூடாது. அதனால தான் பொதுவான பலன்னு பார்த்தா சுக்கிரனுக்கு உண்டான வைரத்தை தங்கத்தில் அணிந்து இடது கை மோதிரவிரலில் அணிய வேண்டும். நீங்கள் பச்சை மரகதக்கல், புதனுக்கு உண்டான பச்சை மரகதக்கல் அணிஞ்சால் அதை வெள்ளியில் போட்டால் இடது கையில் போடணும், தங்கத்தில் போட்டால் வலது கை மோதிர விரலில் போட வேண்டும். இதை செய்வதன் மூலமாக எது என்னைக்கு போட்டுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த கிழமையில தான் போட்டுக்கணும். பிறந்த கிழமையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தால் வெள்ளிக்கிழமை காலையில் 8 to 8லேருந்து 9, இல்லாட்டி 6 to 7, இல்லாட்டி மத்தியானம் 1 to 2, இந்த மாதிரி டைம் பார்த்து போட்டு அணிஞ்சுக்கணும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமல்லாமல் நல்ல தொழில், நல்ல வேலை அமைப்பை ஏற்படுத்தும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்குண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 பீப்புள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.